நண்பர்களே, திரைக்கூத்து நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் செல்வா. இன்னைக்கு ரொம்ப பரபரப்பாக போய்கிட்டு இருக்கக்கூடிய கொக்கேன் போதை, இதை பற்றி தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். இதில் போன வீடியோவில் வந்து ஸ்ரீகாந்தை பற்றி சொல்லியிருந்தேன். இப்போ இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா எந்தெந்த நடிகைகள் யார் யார்கிட்ட மாட்டிக்கிட்டு இருக்காங்க, எந்தெந்த இடத்துல அவங்க வந்து நிர்வாண வீடியோக்கள் மாட்டிக்கிட்டு இருக்கிறது தான் அதை பற்றி தான் சொல்ல போகிறேன். ஃபஸ்ட்டு அந்த இடத்துல இருக்கிறது நயன்தாரா. நம்ம மாதவன் தான் வந்து அந்த தமிழ்நாட்டுக்கு சப்ளை பண்ணுறதுக்கான மொத்த ஆக்டருக்கும் தமிழ் சினிமா, மற்றபடி தமிழ் சினிமாவில் இருக்கக்கூடிய அத்தனை ஆர்டிஸ்ட்டுக்கும் வந்து இந்த போதைப் பொருளை சப்ளை பண்ணுறது வந்து நம்ம சாக்லேட் பேபி மாதவன் சார் தான் எல்லாருக்கும் வந்து சப்ளை பண்ணுறதா வந்து விசாரணையில் தெரிய வந்திருக்கு. விசாரணையில் பார்த்தீங்கன்னா கிருஷ்ணாகிட்டையும் நம்ம ஸ்ரீகாந்த் கிட்டேயும் விசாரிக்கிறப்ப ரொம்ப தீவிரமான விசாரணையில் பார்த்தீங்கன்னா மாதவன் பேர் தான் ரொம்ப அடிபடுது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா நயன்தாரா மெயினாக வந்து மாட்டியிருக்காங்க. நயன்தாரா வந்து சில அரசியல்வாதிகளுடன் தொடர்பை வச்சுட்டு இந்த கொக்கன் போதையை வந்து நயன்தாராவுக்கு கொடுத்துட்டும் விக்னேஷ் சிவனுக்கும் கொடுத்து சில அரசியல் வித்தைகளை வந்து அரசியல் காரியங்களை சில இடம் விஷயம் இல்லை வேற வேறு மாதிரியான மேட்டர்களெல்லாம் வந்து கரெக்டாக நயன்தாரா அட்ஜஸ்ட்மெண்ட்டுக்கு அனுப்பிச்சு இதை வந்து சரி கட்டுருவார் போல இருக்குது. இதை வந்து வெளியே வந்து தெரியல. இப்போ விசாரணையில் வந்து அடுத்த கட்ட விசாரணையில் வந்து பார்த்தீங்கன்னா நயன்தாரா, விக்னேஷ் சிவன் இவங்கெல்லாம் வந்து மாட்டுவாங்க போல இருக்குது. இதுக்கு அடுத்து நம்ம கமலஹாசன் வந்து கொக்கைன் வந்து அவர் பிராமின், அவர் வந்து கொக்கைன் வந்து யூஸ் பண்ணுவாரான்றது வந்து ஒரு ஆச்சாரமான ஃபேமிலி தான். ஆனால் அவர் வந்து நான்வெஜ்லாம் வந்து சாப்பிடுவேன் எல்லாமே பண்ணுவேன்னுவார். அவர் வந்து கொக்கைன் போதையில் வந்து அவரும் அடிக்ட் ஆகியிருக்காரு. ரெண்டாவது மணிரத்னமும் அடிக்ட் ஆகியிருக்காரு. அது 80s காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா ரஜினி சார் வந்து ஒரு காலகட்டத்தில் குடி போதைக்கு அடிமையாக இருந்தேன், போதைக்கு அடிமையாக இருந்தேன்ற ஒரு காலகட்டம் இருந்தது. அவர் மென்டல் ஆகிட்டார், ஒரு மாதிரி போதைக்கு அடிக்ட் ஆகி மென்டல் ஆகிட்டார் அப்படின்லாம் வந்து எம்ஜிஆர் பீரியடில் வந்து நிறைய வதந்திகள், நிறைய பிரச்சனைகளை வந்து ரஜினிகாந்த் சந்திச்சார். அதுக்கப்புறம் தான் வந்து இமயமலைக்கு போகிறேன் சாமியை, அதாவது ஆன்மீக பாதையை வந்து கடைப்பிடிச்ச உடனே அதுலேருந்து அவர் வெளியே வந்துட்டார். கமலஹாசன் வந்து இந்த போதை வஸ்துகளில் வந்து யாருமே எந்த ஒரு விஷயத்திலையும் வந்து அடிபட்டதில்லை. பெண்கள் மேட்டரில் நிறைய மேட்டரில் அவர் அந்த காலத்திலிருந்து பார்த்தீங்கன்னா நிறைய பெண்களுடைய தொடர்புகள் இருந்தவர் தான். ஸ்ரீவித்யா, ஸ்ரீதேவி, சிம்ரன், ஏகப்பட்ட பேர்கிட்ட அவர் வந்து தொடர்புல இருந்தவர் தான். ஆனால் இந்த போதை பொருள் வந்து அவர் யூஸ் பண்ணுவாருன்றது வந்து நிறைய பேருக்கு தெரியல. அவர் பேர் வந்து இப்போ ரொம்ப அதிகமாக அடிபடுது. கமல் சாரும் மணிரத்னத்தினுடைய பெயர், அதுக்கு அடுத்து விஜய் சேதுபதி. விஜய் சேதுபதி பேரும் பயங்கரமாக அடிபடுது. அதுக்கு கட்டத்தில் பார்த்தீங்கன்னா விஜய் சேதுபதி ப்ளஸ் விஜய் ஆண்டனி இவங்க ரெண்டு பேரும் கைதாவாங்கன்னு சொல்லி சொல்கிறாங்க. இதில் ஒரு பெரிய கூத்து என்னடான்னா, ஈசிஆரில் இந்த பப்புல எல்லாரும் வந்து போயிட்டு சரக்கு அடிச்சுட்டு எல்லா வேலையும் பார்த்துட்டு வருவாங்க. ஆனால் இவங்க வந்து இந்த கொக்கைனை யூஸ் பண்ணிட்டு நிறைய நடிகைகளை அந்த லிஸ்ட்டில் வந்து த்ரிஷாவோட நிர்வாண வீடியோ இருக்குதுன்றாங்க, நயன்தாராவது இருக்குதுன்றாங்க, நிறைய ஆக்டர் இது வந்து இது நமிதா, இந்த 90ஸ்ல இருந்த நமிதாவுடைய வீடியோ இருக்குதுன்றாங்க. இதில் மெயினாக வந்து பார்த்தீங்கன்னா த்ரிஷாவுடைய பேர் வந்து பயங்கரமாக அடிபடுது. ஆல்ரெடி வந்து த்ரிஷாவுடைய வீடியோ வந்து நிர்வாண வீடியோ நிறைய வந்து ஏற்கனவே ஒரு 10-15 வருஷத்துக்கு முன்னாடியே வெளியே வந்தது. இதில் வந்து அவங்க வந்து பார்ட்டிக்கு போயிட்டு, அதாவது வந்து அவங்க நல்ல ஒரு போதை மயக்கத்தில் இருக்கும்போது நிர்வாண வீடியோவை எடுத்து வச்சுக்கிட்டு இந்த மாதிரி ஒரு டைம் வந்து நம்ம தனுஷ் பண்ணியிருக்காரு. தனுஷே வந்து அந்த சூதுகவ்வும் படத்தில் நடித்த நடிகையை வந்து நிர்வாணமாக எடுத்து அப்லோட் பண்ணியிருந்தாங்க. அந்த வீடியோ நெட்டில் வைரல் பண்ணி விட்டுருந்தாங்க. இதில் சுஜித்ராவும் வந்து அதில் வந்து அதுலேருந்து தான் தனுஷுக்கும் சுஜித்ராவுக்கும் வந்து பிரச்சனைகள் வந்தது. அந்த சுஜித்ரா வந்து அப்போ அந்த காலகட்டத்தில் வந்து சொல்லிக்கிட்டு இருந்தாங்க, தனுஷ் வந்து இந்த மாதிரி வந்து கொக்கேன் வந்து யூஸ் பண்ணுவார், போதைக்கு வந்து யூஸ் பண்ணுவாங்க. இப்போ நம்ம இடையில பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம விஷால் வந்து பாதி உடம்பாயிடுச்சு. அந்த போதைக்கு அடிக்ட் ஆகி ரொம்ப கை கால்லாம் நடுக்கமாகி ஒரு மாதிரி ஆகிட்டாப்புல. இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக அந்த போதையிலேருந்து வெளியே வந்து இப்போ தான் கொஞ்சம் ஓரளவுக்கு வந்து வெளியில் வந்திருக்காரு. இதில் ஆண்கள் அதிகம், அதாவது நடிகர்கள் அதிகமாக இருக்காங்களா இல்லை நடிகைகள் அதிகமாக இருக்காங்களான்னா நடிகைகள் தான் அதிகமாக இருக்காங்க. லிஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா நயன்தாரா, திரிஷா, பிரியங்கா மோகன், கீர்த்தி சுரேஷ், ஏகப்பட்ட நடிகைகள் வந்து இதில் அடிக்ட் ஆகியிருக்காங்க. அதில் வந்து நம்ம மாதவன் வந்து அவர் நிறைய அப்போவே வந்து சாக்லேட் பேபி மாதிரி இருந்துக்கிட்டு வந்து நிறைய சிலுமிஷங்கள்லாம் பண்ணுவார். ஆனால் இந்த போதையை வந்து இந்த போதை பவுடரை வந்து பார்த்தீங்கன்னா நிறைய இடத்துல அவர் வந்து சப்ளை பண்ணிக்கிட்டு அவர் வந்து இப்போ சரியாக படங்களும் பண்ணுறதில்ல. இதுலேயே நிறைய வருமானம் வரும்போது சினிமா வந்து சைடு பிஸ்னஸ் ஆகிட்டார். சைடு பிஸ்னஸ் ஆகிட்டா இதை வந்து அவருடைய கேப்டன் ஆஃப் ஷிப் மணிரத்னத்துக்கே கொடுத்து அவரையும் கவுத்து விட்டுருக்காங்க. கவுத்து விட்டு இப்போ இவங்க இப்போ நடிகைகளுக்கெல்லாம் வந்து ரொம்ப பயத்தில் இருக்காங்க. என்னடா இது, இவங்க மாட்டிட்டாங்களே, அதுக்கு அடுத்து நம்மளா வந்து பிடிப்பாங்களா? இதில் வந்து இன்னொரு ஹைலைட்டான மேட்ரு என்னடான்னா, நம்ம புன்னகை அரசு அந்த பிரசாத்னு இருக்கார் இல்லையா, அவர் வந்து ஒரு நாள் நைட்டு வந்து அந்த போதைப் பொருளுக்காக ஒரு சில பல அமௌண்ட்டை கொடுத்து புன்னகை அரசி வர சொல்லியிருக்காரு ஒரு ஹோட்டலுக்கு. அந்த ஹோட்டலுக்கு அவங்க போயிருக்காங்க. போயிட்டு ரைடில் மாட்டிக்கிட்டு இருக்காங்க. ரைடில் மாட்டும் போது போலீஸ் உள்ளே போகும்போது நிர்வாணமாக மாட்டிக்கிட்டு இருக்காங்க. நிர்வாணமாக ரெண்டு பேர் வித்தவுட் ட்ரெஸ்ஸில் மாட்டிக்கிட்டு இருக்காங்க. அந்த வீடியோ வந்து அங்கே ஃபுட்டேஜ் வந்து அந்த ஹோட்டலில் ரெக்கார்ட் ஆகிட்டு இருக்கு. ரெக்கார்ட் ஆகிட்ட உடனே அது ஒரு சில பல அமௌண்ட்டை கொடுத்து பேசி அந்த வீடியோவை வந்து அந்த பிரசாத்ன்றவர் வந்து அவர் தான் வந்து இந்த இப்போ நம்ம ஸ்ரீகாந்த் கிருஷ்ணாலாம் மாட்டினதுக்கெல்லாம் மெயின் காரணம் அவர் தான். அவர் வந்து அந்த வீடியோ வாங்கி வச்சுக்கிட்டு ஸ்னேகாவை வந்து செம்ம ஃபுட்பால் ஆடி இருக்கார். அவர் ஒரு பிரபல அரசியல்வாதியினுடைய மகன், அவரும் ஒரு அரசியல் கட்சியை சார்ந்தவர் தான். ரெண்டு பேரும் வித்தவுட் ட்ரெஸ்ஸில் மாட்டி அந்த ஸ்னேகாவை மட்டும் அந்த வீடியோவை கட் பண்ணி இவர் முகத்தை பிளர் பண்ணி ஸ்னேகாவை கரெக்டாக வந்து கைக்குள்ளே போட்டுக்கிட்டு இப்போ ஸ்னேகாவுக்கு வந்து ரொம்ப பயத்தில் இருக்காங்களா, என்னடா அது நம்ம மாட்டிக்கிட்டோமே, இப்போ இவங்கெல்லாம் மாட்டுறாங்கன்னா இவங்க லிஸ்ட்டில் நம்மளும் வந்துருமோன்ற பயத்தில் ரொம்ப ஒரு மாதிரியான வைப்பில் டென்ஷனில் இருக்காங்க. அந்த டென்ஷனில் இருக்கக்கூடிய நடிகைகள் யார் யாருன்னா நமிதா, நயன்தாரா, த்ரிஷா, ஸ்னேகா. ஸ்னேகா வந்து எவிடன்ஸோடு மாட்டியிருக்காங்க. அவர் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்ரீகாந்துடைய பழைய லவ்வர் தான் அவங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா இது தொடர்ச்சியாக யார் யார் இனிமேல் மாட்டுவாங்க, என்னென்ன பண்ணுவாங்கன்றது வந்து பொறுத்திருந்து பார்ப்போம். வீடியோவில் நான் அடுத்த நிகழ்ச்சியில் நான் அடுத்த வீடியோவில் சொல்கிறேன். நன்றி, வணக்கம். உங்களிடம் இருந்து விடைபெறுவது உங்கள் செல்வா. நன்றி, வணக்கம்.